தஞ்சையில் பந்தல் அலங்கார பொருட்கள் குடோனில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் ரூபாய் 2 கோடி மதிப்பிலான பொருட்கள் சேதம் என போலீசில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. தஞ்சை அருளானந்த நகர் 6வது குறுக்கை சேர்ந்தவர் பந்தல் சிவா. இவர் தமிழகம் மட்டுமல்ல, பல்வேறு மாநிலங்களில் நடைபெறும் அரசியல் கட்சி நிகழ்ச்சிகள், மாநாடுகள், சுபமுகூர்த்த நிகழ்ச்சிகள் உள்பட பல்வேறு விழாக்களுக்கு பந்தல் அலங்கார வளைவுகள் அமைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகிறார். இவருக்கு சொந்தமான குடோன் நாஞ்சிக்கோட்டை அருகே உள்ள சண்முகா நகரில் உள்ளது. இந்த குடோனில் தான் பந்தல், மேடை அலங்காரம், கட் அவுட் உள்ளிட்ட பல்வேறு அலங்காரங்கள் அமைக்க பயன்படுத்தப்படும் பொருட்கள் வைக்கப்பட்டிருந்தன. நேற்று முன்தினம் நள்ளிரவு இந்த பந்தல் குடோனில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டு அலங்கார பொருட்கள் எல்லாம் தீப்பற்றி எரிய தொடங்கியது. அந்த தீ மளமளவென பரவி குடோன் முழுவதும் கொழுந்துவிட்டு எரிந்தது. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த குடோன் மேலாளர் உடனடியாக தஞ்சை தீயணைப்பு நிலையத்துக்கு தகவல் தெரிவித்தார். உடனே தீயணைப்பு வீரர்கள் 2 வாகனங்களுடன் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று தண்ணீரை பீய்ச்சி அடித்து தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். தீ வேகமாக பரவியதால் கூடுதலாக திருவையாற்றிலிருந்து ஒரு தீயணைப்பு வாகனம் வரவழைக்கப்பட்டது. 3 வாகனங்கள் உதவியுடன் தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்க கடுமையாக போராடினார்கள். தீயணைப்பு வாகனங்களில் தண்ணீர் குறையாமல் இருப்பதற்காக 4 லாரிகளில் அருகில் உள்ள வயல்களில் உள்ள ஆழ்குழாய் கிணறுகள் மூலம் தண்ணீர் கொண்டு வரப்பட்டது. சுமார் 4 மணி நேரத்திற்கு மேல் தீயணைப்பு வீரர்கள் போராடி தீயை அணைத்தனர். இந்த தீ விபத்தில் அலங்கார பொருட்கள், அரசியல் கட்சி தலைவர்கள் கட் அவுட்டுகள் போன்றவை முழுமையாக எரிந்து நாசமானது. இந்த தீ விபத்து எப்படி ஏற்பட்டது என்ற விவரம் உடனடியாக தெரியவில்லை. இது குறித்து தஞ்சை தமிழ் பல்கலைக்கழக போலீஸ் நிலையத்தில் சிவா புகார் அளித்தார். அதில் குடியரசுத் தலைவர், பிரதமர், முதலமைச்சர் ஆகியோர் அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவுக்கு வரும்போது நிகழ்ச்சி அரங்கம், மேடை அலங்காரம், இரும்பு பாதுகாப்பு தடுப்பு, தலைவர்கள் கட் அவுட் ஆகியவற்றை அமைக்கும் பணியை மேற்கொண்டு வருகிறேன். எங்கள் நிறுவன குடோனில் ஏற்பட்ட தீ விபத்து சுமார் 2 கோடி ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து சேதமடைந்தன. இந்த தீ விபத்து பற்றி ஆராய்ந்து தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. இந்த தீ விபத்து எப்படி ஏற்பட்டது என்று உடனடியாக தெரியவில்லை. யாராவது தொழில் போட்டி காரணமாக தீ வைத்தார்களா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என தமிழ் பல்கலைக்கழக போலீஸ் விசாரணை நடத்தி வருகிறார்கள்.